இப்போ என்னோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த அகழ்வாராய்ச்சி அப்படின்னு பண்றதுக்கான ரீசன் என்ன இப்போ? அது
நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுங்கிறது தான்.
சார், இது 25 வருஷத்துக்கு மேல இது பண்ணிட்டு இருக்கிறதா வந்து பேசப்படுது.
25 வருஷத்துக்கு முன்னாடி அந்த தகவலை சொன்னாங்க. ஆரம்பித்தது வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பித்தாங்க. அது எழுத்தாளர் வெங்கடேசன் எடுத்த பெரிய முயற்சிக்கு பிறகு தான் அவர் இன்றைக்கி எம்பியாக இருக்கார். வேள்பாரி எல்லாம் புக்கை எழுதினார். அவர் தான், அவர் எடுத்த பெரிய முயற்சியில் தான் keezhadi வந்து ஓப்பனே ஆச்சு. மதுரையில் இருக்கும்போது அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
மதுரையில் நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது கோவலன் கொல்லப்பட்ட இடமெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, இந்த இடத்துல தான் சார் பண்ணாங்கன்னு. அதெல்லாம் அவங்க அங்கே இருக்குது. இப்போ மருதநாயகன் கமல் ஒரு படம் எடுத்து பாதியில் காலி ஆச்சு. அதுக்கான ஆதாரம் என்னன்னு கான்சாஹிப் மேட்டு தெருன்னு ஒரு இடம் இருக்குது.
ம்
அது யாருன்னு பார்த்தாக்கா மருதநாயகம் தான்.
ஓகே.
மருதநாயகம் வந்து முஸ்லீமாக மாறினப்புறம் வந்து என்னமோ என்னமோ கான்னு பேரை மாற்றிக்கிறான்,
மருதநாயகத்துலேருந்து முஸ்லீமா மாறினதுனால.
முஸ்லீமாக மாறுறான்.
ஓகே.
அவன் பிறந்தது ஒரு தேவர் இனத்தில் சேர்றான்,
இந்துவா. ம்
முஸ்லீமாக மாறுறான், ஒரு வெள்ளைக்காரியை கல்யாணம் பண்ணிக்கிறான், வெள்ளைக்காரர்களை எதிர்த்து போரிடுறான்.
ஓகே. ஸோ அதுதான் மருதநாயகம் படத்தோட கான்செப்ட்.
மருதநாயகத்தில் அந்த கேரக்டர் அத்தனை வேரியேஷன் கொடுக்குது. அதனால தான் கமல் வந்து இதை எடுத்தார்.
ஓகே.
ஏன்னா அதில் ஒரு நடிப்புக்கான ஒரு ஹிந்துவா ஒரு திராவிட இனத்தை சேர்ந்தவன் முஸ்லீமாக மாறுறான்.
ஸ்கோப் ஜாஸ்தி இருக்குன்னு.
முஸ்லீமாக மாறி அவன் வந்து கடைசியில் வந்து ஒரு கிறிஸ்டியனாக போகிறான். இதே ஆராய்ச்சியை நீங்கள் வந்து திருமலை நாயக்கருக்கு பண்ணலாம்.